மணிபல்லவம் பருவம் ஒன்று, அத்தியாயம் பனிரெண்டு. ஒற்றைக்கண் மனிதன். பட்டினப்பாக்கத்து ஏழடுக்கு மாளிகையில் பூம்பொழில் நடுவே அப்படி ஓர் அதிசயத்தை சிறிதும் எதிர்பார்த்திராதவனான இளங்குமரன் தன் அருகில் நின்று கொண்டிருந்தவளையும் எதிர்பக்கத்திலிருந்து வந்து கொண்டிருந்தவளையும் மாறி மாறி பார்த்தான். அவன் மனத்தில் தாங்க முடியாத வியப்பு ஏற்பட்டது. ஓவியன் மணிமார்பனும் வரைவதை நிறுத்திவிட்டு விழிகள் அகல அந்த அதிசயத்தை கண்டான். அவர்கள் உயிரும் உணர்வும் உடைய பெண்களா, அல்லது ஒரே அச்சில் வார்த்து அணிந்தும் புனைந்தும் உடுத்தும் அலங்கரிக்க பெற்ற இரண்டு பொற்பாவைகளா? அந்த இருவரில் யார் சுரமஞ்சரி, யார் மற்றொருத்தி என்று அறிய மாட்டாமல் இளங்குமரனும் ஓவியனும் திகைத்து மயங்கிய போது எதிர்பக்கத்திலிருந்து வந்தவள் அவர்களுடைய திகைப்பை தீர்த்து வைத்தாள். இவளும் நானும் இரட்டை பிறவிகள். இவளுடைய பெயர் வானவல்லி, என்னுடைய பெயர் சுரமஞ்சரி. பெயரளவில் தான் எங்களுக்குள் வேற்றுமை. தோற்றத்தில் வேற்றுமை கண்டுபிடிக்க முயல்கிறவர்கள் பெரும்பாலும் ஏமாந்துதான் போவார்கள் என்று கூறியவாறே இளங்குமரனுக்கும் ஓவியனுக்கும் பக்கத்தில் நின்று கொண்டிருந்த தன் சகோதரி வானவல்லிக்கு அருகில் வந்து அவளுடைய தோளை தழுவினாற் போல் நின்று கொண்டாள் சுரமஞ்சரி. அதன் பின்புதான் இளங்குமரனுக்கும் ஓவியனுக்கும் மனத்தில் ஏற்பட்ட குழப்பம் ஒருவாறு நீங்கியது. மின்னல் கொடிக்கு வானவல்லி என்று பெயர். வானில் படரும் ஒளிக்கொடி போல் மின்னல் இலங்குவதால் யாரோ கவியுள்ளம் படைத்தவர்கள் தமிழில் மின்னல் கொடிக்கு இந்த பெயர் சூட்டியிருக்கிறார்கள். ஆனால் விண்மண்டலத்து மின்னற் கொடியை காட்டிலும் இந்த மண்மண்டலத்து பூம்புகார் மின்னற் கொடிக்கு எவ்வளவு இயைபாக இருக்கிறது இப்பெயர் என்று தனக்குள் நினைத்தவாறே வானவல்லி என்னும் எட்டிக்குமரன் வீட்டு மின்னல் கொடியை ஓவியனின் அழகு வேட்கை மிக்க தன் கண்களால் நன்றாக பார்த்தான் மணிமார்பன். நல்ல வேளையாக நீங்கள் வந்தீர்கள் அம்மா. உங்கள் சகோதரியார் நீங்கள் யார், உங்களை யார் மாளிகைக்குள் விட்டது என்று கேள்வி கேட்டு எங்களை வெளியே துரத்துவதற்கு இருந்தார். நீங்கள் வராவிட்டால் அந்த காரியத்தை செய்தே இருப்பார் என்று ஓவியன் சுரமஞ்சரியை பார்த்து கொண்டே கூறிய போது, பேச்சும் சிரிப்பும் இப்போது வேண்டாதவை, காரியம் நடக்கட்டும் என்று குறிப்பும் கடுமையும் தோன்ற அவனை உறுத்து பார்த்தான் இளங்குமரன். அந்த வலிய பார்வையே மணிமார்பனை அடக்கியாண்டது. அவன் மௌனமாக மேலே வரையலானான். வானவல்லி, நேற்று கடற்கரையில் அற்புதமாக மறுபோர் செய்ததாக கூறினேனே, அந்த வீரர் இவர்தான் என்று தன் சகோதரிக்கு இளங்குமரனை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தாள் சுரமஞ்சரி. சிறிது நேரத்தில் ஓவியம் நிறைவேறியது. இன்னும் சில நுணுக்கமான வேலைப்பாடுகள் ஓவியத்தில் எஞ்சியிருந்தாலும் அவற்றை செய்வதற்கு இளங்குமரன் உடனிருக்க வேண்டியதில்லை என்று மணிமார்பன் சொல்லிவிட்டான். ஓவியம் முடிந்ததும் வானவல்லி இளங்குமரனுக்கு முன்னால் வந்து நின்று கொண்டு, என்னை மன்னிக்க வேண்டும். என் சகோதரி சுரமஞ்சரி தான் உங்களை அழைத்து கொண்டு வந்திருக்கிறாள் என்பது தெரியாமல் அப்படி கேட்டுவிட்டேன். நீங்கள் தவறாக எடுத்துக்கொள்ளக் கூடாது. முன்பே விவரம் தெரிந்திருந்தால் அப்படி கேட்டிருக்க மாட்டேன் என்று மன்னிப்பு கேட்டாள். இளங்குமரன் வானவல்லியின் குயில் மொழி குரலை காது கொடுத்து கேட்காதவன் போல் வேறெங்கோ பார்த்து கொண்டு நின்றான். இதோ பாருங்கள் ஐயா, படம் அற்புதமாக வாய்த்திருக்கிறது என்று ஓவியம் வரைய பெற்ற திரைசீலையை உயர தூக்கி நிறுத்தி காணுமாறு செய்தான் மணிமார்பன். இளங்குமரன் இடமிருந்து இதற்கும் பதிலில்லை. சுரமஞ்சரி தான் வியந்து கூறினாள். படத்திலிருந்து அப்படியே நீங்கள் இறங்கி நடந்து வருவது போல் தத்ரூபமாக இருக்கிறது. ஓவியரை எப்படி பாராட்டுவதென்றே தெரியவில்லை. பாராட்டு இருக்கட்டும், அது வாயிலே சொல்லாக பிறந்து செவியிலே ஒலியாக மடிவது. அதனால் வயிறும் நிரம்பாது, வாழ்வும் நிரம்பாது. ஓவியம் நன்றாக இருந்தால் நூறு பொற்கழஞ்சுக்கு பதில் நூற்று ஐம்பது பொற்கழஞ்சாக கொடுத்து மகிழுங்கள் என்று அதுவரை பேசாமல் இருந்த இளங்குமரன் அவளுக்கு துணிவாக மறுமொழி கூறினான். கொடுத்து மகிழ்வதை பற்றி எங்களுக்கு பெருமைதான். ஆனால் அன்போடும் மதிப்போடும் கொடுப்பதை வாங்கி மகிழ்கிற சுபாவம் சிலருக்கு இல்லாமல் போய்விடுகிறதே, அதற்கென்ன செய்வது? முதல் நாள் கடற்கரை நிகழ்ச்சியை குறிப்பாக கூறி குத்தி காட்டுவது போல் இளங்குமரனை சொற்களால் மடக்கினாள் சுரமஞ்சரி. இந்த வார்த்தைகளை கூறும்போது தன் கழுத்தில் அணிந்திருந்த மணிமாலையை தொட்டு விளையாடியது அவள் வலக்கரம். சகோதரியின் சாதுரியமான பேச்சை கேட்டு வானவல்லி புன்னகை புரிந்தாள். இளங்குமரன் அங்கிருந்து புறப்பட சித்தமானான். தம்பி, ஓவியத்தை முடித்து கொடுத்துவிட்டு உனக்கு சேர வேண்டிய பொற்கழஞ்சுகளை வாங்கி கொண்டு போய் சேர். நான் வருகிறேன். வாய்ப்பிருந்தால் மறுபடியும் எங்காவது சந்திக்கலாம் என்று மணிமார்பனிடம் கூறிவிட்டு அவன் தெரிவித்த வணக்கங்களையும் நன்றிகளையும் ஏற்றுக்கொண்டு இளங்குமரன் புறப்பட்ட போது, இது இந்திர விழா காலம். இந்த மாளிகைக்கு வந்தவர்களை விருந்துண்ண செய்யாமல் அனுப்பும் வழக்கமில்லை. மாளிகைக்குள் வந்து உணவு முடித்து கொண்டு போகலாம் என்று சுரமஞ்சரியும் வானவல்லியும் சேர்ந்து அவனை வற்புறுத்தினார்கள். நான் தான் முதலிலேயே சொல்லிவிட்டேனே, இந்த மாளிகைக்குள் விருந்தினனாக நான் வரவில்லை. ஓர் ஏழை ஓவியனுக்கு உதவ நேர்ந்ததற்காகவே வந்தேன் என்று கூறி அதை மறுத்துவிட்டு இளங்குமரன் மாளிகையின் பிரதான வாயிலை நோக்கி நடக்க முற்பட்ட போது, தம்பி, நீ இப்படி கண்டிப்பாக மறுத்து சொல்லக்கூடாதப்பா. இருந்து ஒரு வேளை உண்டுவிட்டுத்தான் போக வேண்டும் என்று பின்புறமிருந்து இன்னொரு முதிர்ந்த ஆண் குரல் மிடுக்காக ஒலித்தது. அந்த குரலை கேட்டதும் இளங்குமரன் உள்பட எல்லோருமே வியப்போடு திரும்பி பார்த்தார்கள். அவர்கள் ஓவியம் வரைந்த இடத்திற்கு பின்பக்கத்து மரங்களின் அடர்த்தியிலிருந்து உயர்ந்த தோற்றமும் பருத்த உடலும் வலது காலை சாய்த்து சாய்த்து நடக்கும் நடையுமாக ஒரு முதியவர் வந்து கொண்டிருந்தார். அவர் கையில் ஊன்றுகோல் ஒன்றும் நடப்பதற்கு துணையாக இருந்தது. அப்பா, நீங்கள் எப்போது இங்கே வந்தீர்கள்? எங்களுக்கு தெரியவே தெரியாதே என்று அவரை கண்டதும் சுரமஞ்சரியும் வானவல்லியும் எதிர்கொண்டு சென்றதிலிருந்து அவர்தான் அந்த பெருமாளிகையின் உரிமையாளரான எட்டி பட்டம் பெற்ற செல்வர் என்பது இளங்குமரனுக்கு விளங்கிற்று.
அவர் எதிர்பாராத விதத்தில் எதிர்பாராத நேரத்தில் அங்கே தோன்றியதற்காக தன் திட்டத்தை மாற்றிக்கொள்ள வேண்டியதில்லை என்ற திடமான கருத்துடன் இளங்குமரன் மேலும் வாயிலை நோக்கி நடக்கலானான். ஆனால் அவர் அவனை செல்ல விடவில்லை. தம்பி, இவ்வளவு அவசரம் எதற்கு? சற்றே நின்று போகலாம் அல்லவா என்று கூறிக்கொண்டே அவன் அருகில் வந்து விட்டார் அவர். சுரமஞ்சரி இளங்குமரனின் மற்போர் வீரத்தை புகழ்ந்து சொல்லி அவனை தன் தந்தைக்கு அறிமுகம் செய்தாள். நானே இந்த பிள்ளையை முன்பு எங்கோ பார்த்திருக்கிறார் போல் நினைவிருக்கிறதம்மா என்று தான் நடந்து கொண்டிருந்த வழியையே மறுக்கிறார் போல் அவர் தனக்கு முன்னால் வந்து நின்றபோது இளங்குமரனால் மேலே நடக்க முடியவில்லை. நின்றான். அவனை தலையிலிருந்து கால் வரை நன்றாக உற்று பார்த்தார் சுரமஞ்சரியின் தந்தை. அவனை எங்கோ பார்த்தாற்போல் நினைவிருக்கிறதாக அவர் கூறினாலும் அவரைத்தான் எங்குமே அதற்கு முன் சந்தித்ததாக இளங்குமரனுக்கு நினைவில்லை. அவருடைய பார்வையும் தோற்றமும் இளங்குமரனை தவிர வேறு சாதாரண மாணவர்களுக்கு பயமூட்டியிருக்கும். அவன் மேல் இடித்து விடுகிறார் போல் அருகில் நின்று உற்று பார்த்து கொண்டிருந்த அவர், கருணாவர் பழம் போல் உன் கழுத்து வலது பக்கத்து சரிவில் எத்தனை அழகான மச்சம் இருக்கிறது பார்த்தாயா? பிற்காலத்தில் நீ மகா யோகக்காரனாக விளங்கப் போகிறாய் தம்பி. இதுபோல் வலது புறத்தில் இவ்வளவு பெரிய மச்சம் எல்லோருக்கும் அமைவது அரிது என்று வியந்து கூறியவாறே அவனுடைய கண்களையும் முகத்தையும் கூர்ந்து நோக்கினார். இளங்குமரன் அவர் கூறியதையும் பார்ப்பதையும் கவனித்தும் சலனமின்றி அமைதியாக நின்றான். ஆனால் அவர் சிரித்து கொண்டே அடுத்தாற்போல் கேட்ட கேள்வி அவனுடைய சலனமின்மையை கலைத்தது. அவன் ஆச்சரியமடைந்தான். தம்பி, அருட்செல்வ முனிவர் நலமாக இருக்கிறார் அல்லவா என்று இருந்தாற் போலிருந்து முன்பின் தொடர்பின்றி அவர் கேட்டபோது இளங்குமரன் திகைத்தான். முனிவரை இவருக்கு எப்படி தெரியும்? அப்படியே எந்த வகையிலாவது தெரிந்திருந்தாலும் என்னை கண்டவுடனே அதை விசாரிக்காமல் இருந்துவிட்டு இவ்வளவு நேரம் கழித்து நிதானமாக விசாரிப்பது ஏன் என்று சிந்தித்து குழம்பியது அவன் மனம். முனிவரை பற்றி விசாரித்துவிட்டு அவர் தன் முகத்தையும் உற்று பார்ப்பதை அவன் காண தவறவில்லை. என்ன அப்படி திகைக்கின்றாய் தம்பி? என்னுடைய முதுமைக்குள் இந்த பெருநகரில் எத்தனை கார்காலங்களையும் வேனிற் காலங்களையும் பார்த்திருப்பேன் தெரியுமா? மனிதர்களை பார்த்திருக்கவும் பழகியிருக்கவும் முடியாமலா போயிருக்கும் என்று மேலும் சொன்னார் அவர். பின்னும் அவரிடம் பேச்சை வளர்க்க விரும்பாத இளங்குமரன், முனிவர் நலமாக இருக்கிறார் ஐயா என்று கூறிவிட்டு மேலே நடந்தான். என்ன காரணமோ அவர் முகத்தை ஏறிட்டு பார்க்கவே விருப்பமாயில்லை அவனுக்கு. தம்பி, இன்றைக்குத்தான் உனக்கு அவசரம். இன்னொரு நாள் ஓய்வாக இருக்கும்போது இங்கே வந்து ஒரு வேளை உண்டுவிட்டு போக வேண்டும் என்று அவர் கூறியதையும் சுரமஞ்சரியும் வானவல்லியும் தன்னை பின்தொடர்ந்து வருவதையும் பொருட்படுத்தாமல் பிரதான வாயிலை கடந்து அகலமான வீதியில் இறங்கி நடந்து சென்றான் இளங்குமரன்.
வீதியில் இறங்கும் போது பல்லக்கு வருகிறது, ஏறிக்கொண்டு போகலாம் என்று சுரமஞ்சரி கூவிய குரலுக்காகவும் அவன் நிற்கவில்லை. மிகவும் வேகமாக நடந்தான். மிகப்பெரிய அந்த மாளிகையிலிருந்து விலகி வீதியில் வெகு தொலைவு வந்த பின்னும் தன்னை யாரோ கூர்ந்து நோக்கியவாறே பின்தொடர்வது போல் இளங்குமரனுக்கு ஒரு பிரமை உண்டாயிற்று. பின்புறம் யாரோ வந்து கொண்டிருப்பது போல் பிடரியிலும் ஓர் உணர்வு குறுகுறுத்தது. வீதி திரும்பியதும் திருப்பத்தில் நின்று கொண்டு பின்பக்கம் பார்வையை செலுத்தினான். அவன் சந்தேகப்பட்டது சரியாயிருந்தது. கண்ணெடுத்து பார்ப்பதற்கும் விகாரமான முகத்தையுடைய ஒற்றை கண்ணன் ஒருவன் தயங்கி தயங்கி பின்னால் வந்து கொண்டிருந்தான். அந்த ஒற்றை கண்ணனுக்கு பின்னால் தோழி பெண் வசந்த மாலையும் பதுங்கினார் போல் மெல்ல வந்து கொண்டிருந்தாள். அவர்கள் தன்னை தொடர்கிறார்களா அல்லது தற்செயலாக வருகிறார்களா என்பதை தெரிந்து கொள்வதற்காக நின்றும் வழிமாறி சென்றும் சோதனை செய்தான். சந்தேகமில்லாத வகையில் அவர்கள் அவனையே தொடர்வது தெரிந்தது. அவன் நின்றால் அவர்களும் நின்றார்கள். என்ன வந்தாலும் வரட்டும், அடுத்து வருகிற வீதி திருப்பத்தில் மறைந்து நின்று இந்த ஒற்றை கண் மனிதனை வழிமடக்கி விசாரிக்க வேண்டியதுதான் என்றெண்ணிக்கொண்டான் இளங்குமரன். அவ்வாறே செய்வதற்கும் சித்தமானான். ஆனால் அவன் நினைத்தபடி செய்ய முடியவில்லை. ஏனென்றால் அந்த வீதி திரும்பும் இடத்தில் ஏற்கனவே நாலங்காடியிலிருந்து தன்னை தேடி வந்து கொண்டிருந்த கதக்கண்ணனையும் பிற நண்பர்களையும் அவன் சந்திக்கும்படி நேர்ந்துவிட்டது. அத்தியாயம் பனிரெண்டு முடிவுற்றது. நன்றி.